இணையத்தில் ஒரு அதிர்ச்சியான பேரதிர்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னவென்றால், வெளிநாட்டில் அவர் உயிர் பிரிந்து விட்டதாக தமிழகம் வரும் பூத உடல் என்ன நடந்தது? அதாவது தமிழகம் வர முடியாத சூழல் வந்துட்டு ஏற்பட்டிருக்குங்க. அவர் யாரு? என்ன நடந்தது? இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடருங்க. மகன் தான் அப்பனுக்கு கொல்லி போடணுமே தவிர, அப்பன் வந்துட்டு மகனுக்கு கொல்லி போடுற சூழல் வந்துட்டு ஏற்படக்கூடாதுங்க. அது ஒரு தவறான நெறிமுறை. அந்த என்ன சொல்றது, அந்த வம்சாவளிக்கே அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து நேரம்னு சொல்லுவாங்க, நேரக்கோடும்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்ம கர்ம வினை வந்துட்டு இந்த ஜென்மத்துல அவங்கள வந்துட்டு கொடூரமா தாக்கும். அந்த மாதாங்க. அதாவது இவருக்கு கடவுள் அள்ளி கொடுத்தாரு. பிரபல இயக்குனர், பல இயக்குனர்களுக்கு, இளம் இயக்குனர்களுக்கு வந்துட்டு வழி வகுத்து கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் இவரை இயக்குனர் சிகரம்னு சொல்லுவாங்க பாரதி ராஜா. தற்போது இவருக்கு வந்துட்டு 84 வயது ஆகுதுங்க. அவர் தற்போது ஹோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு ஒரு 3-4 மாதமா வந்துட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருந்தாரு. அமெரிக்கால அன்கான்சியஸ்ல தான் இருக்காரு. கான்சியஸுக்கு வரலங்க. சுயநினைவு வந்துட்டு அவருக்கு திரும்பல. அதற்கு மிகப்பெரிய காரணம் அவரோட மகன் இறப்பு தாங்க. குறைந்த வயதுல இவர் யாரு கடவுளா நினைச்சாரோ அவருக்கு ஒரே ஒரு பையன் தாங்க. இந்த மனுஷன் விழுந்து விழுந்து உழைச்சது, பல தேசிய விருதுகள் வாங்கினது எதுக்காக? தன்னோட பையனும் தன்னோட பையனோட குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும். அதுதான் இவரோட லட்சியமாகவும் இலக்காகவும் இருந்தது. இவர் எடுத்த அனைத்து படங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த கிராமிய புறங்களை நகரப்புறத்துக்கு கொண்டு போனவருங்க. அது மட்டுமல்லாமல் இவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய தனி சிறப்பு என்னவென்றால், அன்றைய காலகட்டங்கள் சினிமா எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், சிவாஜி இவங்கெல்லாம் நடிக்கும்போது ஒரு செட்டுக்குள்ளே எடுத்துருவாங்க. அது எப்படி சொல்றதுங்க, அது ஒரு கிராபிக்ஸ் மாதிரி தான் தெரியுமே தவிர ஒரிஜினாலிட்டியாக தெரியாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அந்த கால படங்கள்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய செட்டுக்குள்ளே போட்டு எடுத்துருவாங்க. ஆனால் இவர் தான் அதை பிரேக் பண்ணாருங்க. முறைப்படி ஒரு படம் எப்படி இருக்கணும் அதை படித்துட்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது அனைவருக்குமே தெரியும். ரொம்ப வறுமைங்க. தேனியிலிருந்து ஓடி வந்துட்டாரு. உங்க சொந்த ஊர் வந்துட்டு தேனி. சாப்பாடு காசு இருக்காது. 3 இட்லி தான் சாப்பிடுவாங்களாமா இவரும் இளையராஜா, கங்கை அமரன். அந்த 3 இட்லியை எப்படி சாப்பிடுவாங்கன்னா, சாம்பார் அதிகமாக வாங்கி சாம்பாரை குடிச்சு பசியை தீர்த்துக்கிடுவாங்களாமா. அந்த ஹோட்டல் ஓனர் சர்வர் வந்துட்டு சத்தம் போடுவாங்களாமா, ஏன்டா எச்சக்கல நாய்களா 3 இட்லிக்கு வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ சாம்பார் கேட்குதாடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அனுப்புவாங்களாமா. அப்படியெல்லாம் வலி நிறைந்த வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் 16 வயது நிலை இவருக்கு மட்டும் இல்லைங்க, Bharathi Raja, Sridevi, Kamal Haasan and same time பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், கவுண்டமணி இவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ஆனாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தமிழ் சினிமாவில் வந்துட்டு உச்சம் தொற்றுச்சு இவங்க கெரியர் என்றே சொல்லலாம் இவங்க அனைவருக்குமே. அதுக்கப்புறம் முதல் மரியாதை, கிழக்கே போகும் ரயில், இப்படி எக்கச்சக்க படம். அதாவது என்ன சொல்றது? அவ்வளோ நேர்த்தியான படத்த வந்துட்டு இயக்குனாருங்க. இவர் இயக்கிய அனைத்து படங்களுமே விருதை வாங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. அன்றைய காலகட்டங்கள்ல நீங்க இருந்தீங்கன்னா, டைம் டிராவல் போய் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவரோட படத்துல நடிச்சா தான் நம்ம வந்துட்டு பெரிய ஆள் ஆக முடியும். அப்படி இளம் ஹீரோக்களுக்கு வந்துட்டு இருந்தது. சேம் டைம் இளம் இயக்குனர்களுக்கும் அந்த மைண்ட் செட் இருந்ததுங்க. இவர்கிட்ட பணியாற்றுனா தான் நம்ம வந்துட்டு பெரிய ஆள் ஆக முடியும். அப்பேற்பட்ட ஒரு இயக்குனருங்க. அதாவது இவருடைய இயக்கும் திறனே வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். வேற பரிமாணத்துல இருக்கும். வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாரு. அதாவது சினிமா வந்துட்டு ஒரு செட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. சினிமாவுக்கு வந்துட்டு எல்லையே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சினிமா வந்துட்டு நம்ம வெளிய கொண்டு வந்து எடுக்கணும். ஒரிஜினாலிட்டியா இருக்கணும். மக்களோட மக்களா இருக்கணும் அப்படின்னு அந்த வெளி லொகேஷன்ல வந்துட்டு இவர் தான் எப்படி டைரக்ஷன் பண்ணணும், அத வந்துட்டு இளம் இயக்குனர்களுக்கு வந்துட்டு லேர்ன் பண்ணாரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. உண்மையிலேயே பல இளம் இயக்குனர்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்வாதாரமாகவும், ஒரு மிகப்பெரிய குருவாகவும் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரோட கெரியர் வந்துட்டு இவருக்கு மிகப்பெரிய சக்சஸ்ங்க. இவர் எங்கே லாஸ் ஆனார்னா மனோஜ் இவர் பையனால தாங்க. இவர் பையனை வந்துட்டு எப்படியாவது பெரிய ஆள் ஆக்கிரணும், பெரிய ஆள் ஆக்கிரணும், பெரிய ஹீரோவா கொண்டு வந்துரணும். ஏன்னா இவர் பெரிய இயக்குனர். நம்ம நினைச்சா முடியாதாடா, நம்ம பையனை வந்துட்டு கொண்டு வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தாஜ்மஹால் அதுக்கு இவர் தாங்க ஓன் ப்ரொடக்ஷன். ஏகப்பட்ட செலவு போட்டு ஏஆர் ரஹ்மான உள்ள கொண்டு வந்து பிரம்மாண்ட செலவுல பெரிய செலவுல எடுத்தாரு. அந்த படம் வந்துட்டு ஒரு வாரம் கூட ஓடலைங்க. Complete flop. அதுக்கப்புறம் மகனை வச்சு எடுக்கணும், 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 எடுக்கணும்னு ஏகப்பட்ட நஷ்டத்தை வந்துட்டு சந்திச்சாரு. 2 பேருக்குமே வந்துட்டு மனக்கசப்பு ஏற்பட்டது. அப்பாவும் மகனும் பேசிக்கிறாமே இருந்தாங்க. அவர் இந்த டிப்ரஷன்ல என்னடா நம்ம அப்பா வந்துட்டு பெரிய ஆளா இருக்காரு. நம்மளால வந்துட்டு சர்வைவர் பண்ண முடியலையே, அதாவது சினிமா துறையில வந்துட்டு பெரிய ஆள் ஆக முடியலையேன்னு சொல்லிட்டு மது, சிகரெட்டு இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு வந்துட்டு அடிக்ட் ஆனாருங்க. ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாரு. ஓகேவா? அவருக்குமே மிகப்பெரிய வலிதான். எதுக்கெடுத்தாலும் அப்பாவை கம்பேர் பண்றாங்களே, நம்மள நம்மளாவே இருக்க விட மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மதுவுக்கு அடிக்ட் ஆனாரு. அது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை பாதிச்சிருச்சு, லங்ஸை பாதிச்சிருச்சு அண்ட் கிட்னியையும் பாதிச்சிருச்சு. 37 வயசுலேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு சர்ஜரி செய்யப்பட்டது. ஆஞ்சியோ சர்ஜரி செய்யப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2025 ஓப்பன் சர்ஜரி செய்யப்பட்டது. ஓப்பன் சர்ஜரி பண்ணிட்டாலே அந்த மனுஷன் தாங்கிறது கடினம். ஆனால் நல்லா இருந்தாருங்க. செம்மையாக ரெக்கவர் ஆகி வந்தார். அதுக்கப்புறம் அப்பா கூடலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஜாலியாக தான் இருந்தாங்க. மகன் மேலே ரொம்ப உயிர். மகன் பக்கத்திலே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு இயக்குனர் பாரதி ராஜா. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு அவர் அடுத்த நிமிடமே வந்துட்டு இறந்துட்டாருங்க. அதாவது காலமாயிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2025 மார்ச் மாதம். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு குறைந்த வயது மனைவி தான் இருக்காங்க. மனோஜ் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மனைவி இருக்காங்க. 2 சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தை வேற இருக்காங்க. இதெல்லாம் அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. நம்ம யாரை கடவுளா நினைச்சோமோ, நமக்கு இருக்கிற ஒரு பையன், நம்ம எதுக்காண்டிடா இவ்வளோ உழைச்சோம், அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிடாம கொள்ளாம நம்ம இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சது எதுக்காக? தன்னோட பையனுக்காக. அதை அனுபவிக்க முடியாம போயிட்டானே, அதை கூட அவர் தாங்கிக்கிட்டாருங்க. ஒரு மகனுக்கு நான் கொல்லி போடுற சூழல் ஏற்பட்டுருச்சே, அவன் தானே எனக்கு கொல்லி போடணும், அந்த வயசை நான் வந்துட்டு நெருங்கிட்டேனே, கடவுள் வந்துட்டு என்னை இப்படி தண்டிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வந்துட்டு தேமி தேமி அழுதினாரு அன்றைய நேரத்துல அந்த இறுதி சடங்கப்ப. ஓகேவா? கொல்லி வைக்கும்போது.
அந்த சூழல்லயே அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாருங்க. என்னால இங்க இருக்க முடியாது. இங்க இருந்தா நான் ஏதாவது விபரீத முடிவு எடுத்துருவேன்னு சொல்லிட்டு பைத்தியம் ஆயிட்டாரு. சரியா சாப்பிடல. கோமா நிலைக்கு போயிட்டாரு. சரி, இங்க இருந்தா இவரோட உடல்நிலை ரொம்பவும் பின்னடைவாகக்கூடும்னு சொல்லிட்டு சுற்று வட்டார நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் வந்துட்டு மேல்நாட்டு சிகிச்சைக்கு இவரை கொண்டு போனாங்க. கடந்த ஒரு 4 மாத காலமா வந்துட்டு சிகிச்சை பெற்று வந்தாருங்க. மார்ச்ல இருந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்கங்க. இன்ன வரை அன்கான்சியஸ்ல தான் இருக்காரு. இவருக்கு மெடிசன் கொடுத்தாலும் இவருக்கு வயது முதிர்வு காரணமாக இவர் உடல் வந்துட்டு ஒத்துழைக்கல. மேலும் பார்த்தீங்கன்னா கிட்னியும் பாதிச்சிருச்சு. அதிக டோஸ் எடுக்கும்போது கிட்னியை பாதிச்சிடும் இல்லையா? இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்பாட்டா வந்துட்டு இவருக்கு செயல் இழக்க மருத்துவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இணையத்தில் படிச்ச செய்தாங்க. இவர் கான்சியஸ்க்கு வந்தாதான், சுயநினைவுக்கு வந்தாதான் இவரை மீட்டு கொண்டு வர முடியும். இல்லாட்டினா வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்துட்டு குடும்பத்திடம் குண்டை தூக்கி போட கடைசி வரை இவர் கான்சியஸ்க்கே வரலங்க. அன்கான்சியஸ்ல இருந்தாரு. அந்த மார்ச் மாதம் அந்த கடைசி தருணம் வந்துட்டு கோமா நிலைக்கு போனாருங்க. அன்கான்சியஸுக்கு போனாரு. இன்ன வரை பாரதி ராஜா அவர்கள் வந்துட்டு முழிக்க கூட இல்லை. சிகிச்சை மூலம்தான் அவர் உயிர் இருந்ததே தவிர மற்றபடி உடல் மட்டும்தாங்க இருந்ததே தவிர உயிர் இல்லாம தான் அவருக்கு இவ்வளோ நாள் வந்துட்டு சிகிச்சை கொடுத்தாங்க. சரி, இங்க இருந்தால் தான் இவர் இப்போ இருக்காருன்னு மேல்நாட்டில் வந்துட்டு அதிக செலவு பண்ணி வந்துட்டு எப்படியாவது அவரை மீட்டு கொண்டு வந்துடுறேன்னு அவங்க குடும்பங்கள் வந்துட்டு போராடினதாக இணையங்களில் வந்துட்டு செய்திகள் வெளியாகின. தற்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி எந்த ஒரு பேச்சு மூச்சுமே இல்லாமல், அதாவது இறுதி கட்டத்தை வந்துட்டு பாரதி ராஜா அவர்கள் நெருங்கி விட்டதாகவும், ரொம்ப அதாவது ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சிட்டாராமா, 22 கிலோ வந்துட்டாராமாங்க. 50 55 கிலோ இருந்தவர் வந்துட்டு ஒரு சின்ன பையன் ஒல்லியா மெலிஞ்ச உடல்ல பார்த்தீங்கன்னா மண்டை மட்டும் பெருசா பாரதி ராஜாவே அடையாளம் தெரியாத சூழலுக்கு வந்துட்டு அவரோட நிலைமை ஏற்பட்டதாகவும், இங்கே அவரோட உடலை கொண்டு வர்றது வந்துட்டு அவ்வளோ சேஃப்டி இருக்காதுன்னு மருத்துவ குழு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பட் இந்த சூழலில் தான் அவங்க குடும்பம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறார்கள் என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்திகள் வெளியாகி உள்ளது. இந்த செய்தி அறிந்து ஒட்டுமொத்த திரையுலகமே பேர் அதிர்ச்சியில் மூழ்கி உள்ளதாக இணையத்தில் வந்துட்டு செய்திகள் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.